அல்ஹம்துலில்லாஹ். அழகிய முறையில் அற்புதமான சொற்கொண்டு நமக்கெல்லாம் வரவேற்புரையோடு நல்ல பல வாழ்த்துச் செய்திகளை சொல்லி அமர்ந்திருக்கிற எம் கல்லூரியினுடைய துணை முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக பள்ளப்பட்டி வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் கண்ணியமிகு தலைவர், நமதூருக்காக வேண்டி பன்முறை ஆலயத்தினுடைய திரைச்சீலையை பிடித்து இறையஞ்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாமனிதர், இன்றைக்கு நமது ஊரில் இருக்கிற மூத்த ஆலிம் பெருந்தகைகளில் குறிப்பிடத்தக்கவர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி கலீலுர்ரஹ்மான் பாக்கவீ ஹசரத் கிப்லா அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
காபாவின் திரை இப்போ தான் தெரியுது. காபா திரை அடிச்சது எனக்கு தான் சொல்கிறாங்க, எனக்கு தெரியுது தெரியாது. கல்லு மாற்றி இவங்க தான்டா, இவங்க தான் கல்லு மாற்றா, இவங்க தான்டா.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تعالى في محكم تنزيله والفرقان الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. விரிந்த வானம், பரந்த பூமி, உயர் அறிய முடியாத மலைகள், மரங்கள், அதன் தருகின்ற பூஞ்சோலைகள், மண்ணிலே மனிதன், விண்ணிலே ஒளிதரக்கூடிய சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், அவற்றுக்கும் மேலானவை, மறைவானவை, அருசு குருசு லௌகு கலம் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லவனாகிய ஹக் சுப்ஹானஹு தஆலாவுக்கு எல்லா புகழும் உண்டாவதா.
ஆமீன் ஆமீன்
சத்திய சீல சன்மார்க்க போதகர் இரு உலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை பின்பற்றி உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், அக்தாபுகள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் சலவாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் என்றென்றும் உண்டாவதாக.
ஆமீன் ஆமீன்.
கண்ணியத்திற்கும் சங்கைக்கும் நிறைந்த புராதான அரபிக் கல்லூரி மஹ்தூமியா அரபிக் கல்லூரியில் இன்று சிறப்பான முறையில் மீலாது விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சிறப்பான மஜ்லிஸிற்கு தகுதிமிக்க அரபிக் கல்லூரியின் துணை முதல்வர் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மரம் வியாபாரி தான் சொன்னாங்க. மரம் வியாபாரம், அந்த வியாபாரத்தை தான் இவங்களும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. நபிமார்கள் செய்த தொழிலை செய்து சீரும் சிறப்போடும் நம்முடைய ஊரிலே நல்ல பெயர் பெற்ற பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் சாதாத் அல்ஹாஜ் முஸ்தாக் அலி ஹாஜார் அவர்களையும், நம்முடைய மாநகரத்திலே மருத்துவ வணிகத்தில் சிறந்த முறையில் எல்லா மக்களுக்கும் மருத்துவத்தை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் மருத்துவ வியாபாரம் செய்தார்கள். அந்த வியாபாரத்தை தன் வாழ்நாளில் தொடர்ந்து கொண்டு வருகின்ற பாசத்திற்குரிய ஜமாகாதர் அப்துல் நாசர் சாஹிப் அவர்களையும், நம்முடைய சிறப்பான ஊரிலே அவருடைய பெற்றோர்கள் முதல் இன்று வரை மஹ்தூமிய அரபிக் கல்லூரியில் பொறுப்பேற்று தன்னையெல்லாம் அந்த கல்லூரிக்காக வேண்டியே தியாகம் செய்து அந்த மாணவர்களுக்காக வேண்டி ஒவ்வொரு நேரமும் எல்லா பொறுப்புகளையும் எடுத்து எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உணவுகள் எல்லாம் வழங்கி அவர்கள் வியாபாரம் செய்தார்களோ அப்படிப்பட்ட வியாபாரங்களில் சிறந்த முறையிலே விளங்குகின்ற எங்களுடைய பாசத்திற்குரிய கடத்தூர் அக்பர் சாஹிப் அவர்களையும், எங்களுடைய பாசத்திற்குரிய மஹ்தூமி அரபிக் கல்லூரிய நிர்வாகிகள், முதல்வர், துணை முதல்வர், பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருந்தகைகள், இன்னும் நிர்வாகிகள், வந்திருக்கக்கூடிய ஹாஜிமார்கள், பெருந்தகைகள், நண்பர்கள், சிறார்கள், தாய்மார்கள் அனைவர்களுக்கும் என் முகமன் கூறி என் உரையை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சிறப்பான மஜ்லிஸில் எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் பத்து நிமிடம். அதுக்குள்ளார முடித்துக் கொண்ட காரணம், எங்களுடைய பாசத்திற்குரிய தமிழகத்திலே தலை சிறந்த பேச்சாளர் வாஹித் ஃபாத்திமா அரபிக் கல்லூரியின் முதல்வர் மௌலானா மௌலவி அல்லாமா ஃபௌஸ் அப்துல் ரஹீம் பாக்கவி ஹசரத் அவருடைய சிறப்பான சொற்பொழிவை நாம் கேட்க இருக்கின்றோம். அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை கேட்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல்வானார்.
ஆமீன் ஆமீன்.
யாராவது சொல்றது விட்டிருந்தாலும் மன்னிச்சுக்குங்க, நேரம் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று பார்த்தா குழந்தைகளுக்கு அற்புதமான முறையில் நல்ல ஒரு போட்டிகள் நடத்தப்பட்டு அதற்குண்டான பரிசளிப்புகள் இன்று கொடுக்கப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் ஒரு சஹாபி வருகின்றார். யா ரசூலல்லாஹ், என் வாழ்நாளில் நான் ஃபரதை மட்டும் நிறைவேற்றுகின்றேன், வேற நஃபிலான வணக்கங்கள் நான் நிறைவேற்றவில்லை. என்ன சொன்னாங்க?
பர்லான வேற பர்லான
என்ன சொன்னாங்க சொல்லுங்க? ஃபரதான அமலை மட்டும்தான் நான் நிறைவேற்றேன், நஃபிலான வணக்கங்கள் எதையுமே நான் நிறைவேற்றதில்லை.
கேட்டுக்கிட்டேன்.
ரமலான நோன்பு வைக்கிறேன், ஜக்காத் கொடுக்க காசு இல்லை, ஹஜ் செய்ய காசு இல்லை. என்னுடைய விஷயத்தில் தாங்கள் என்ன சொல்கின்றீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று அந்த சஹாபி கேட்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபதபஸ்ஸம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க. சிரிச்சு சொன்னாங்க, சஹாபியே, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், அதனை கடைபிடித்துக் கொள்ளு கொள்ளுங்கள். அது என்னவென்று சொன்னால், அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் பார்க்கின்ற சக்தி அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த பார்வையில் ஹராமான பார்வை ஒருபோதும் வந்துவிடக்கூடாது. அந்த பார்வை இபாதத்தான பார்வையாக இருக்க வேண்டும். காபத்துல்லாவை பார்ப்பது வணக்கம், குர்ஆனை பார்ப்பது வணக்கம், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களை பார்ப்பது வணக்கம். அது மட்டுமல்ல, உன்னுடைய பார்வையின் மூலம் பிற மக்களை ஏளனமாக பார்க்கவும் கூடாது. இதனை தவிர்த்து கொள் முதலாவது. இரண்டாவது, பேசக்கூடிய நாவை கொடுத்திருக்கின்றான். அந்த நாவில் அடுத்தவர்களை பற்றி புறம் பேசி விடாதே, பொய் பேசி விடாதே. மூன்றாவது, உள்ளத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அந்த உள்ளத்தின் மூலம் தீய எண்ணங்கள் எண்ணி விடாதே. அடுத்தவர்களை சந்தேகப்பட்டு விட வேண்டாம், அடுத்தவர்களை ஏளனமாக நினைக்க வேண்டாம். என்ன சொன்னாங்க?
ஏழமாக
முதலாவது கண்ணால் ஹராமான பார்வை, இரண்டாவது இதான் கவனிக்கிறது,
பார்க்கக்கூடாது. நாவு
நாவால் புறம் பேசக்கூடாது, மூன்றாவது கல்பால் தீய எண்ணங்கள் எண்ணக்கூடாது. என்னங்க பயான்ல உட்கார்ந்தோம்னா ஏதாவது ஒரு விஷயத்தை எடுக்கணும். சல்லல்லாஹு சொன்னார்கள், அறிஞர்களுக்கு மத்தியில் நீங்கள் அமர்ந்தால் நீங்கள் மேய்ந்து கொள்ளுங்கள், இல்மை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கேட்க தானே வந்திருக்கிறோம்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூணு விஷயத்தை சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த மூணை நீ பற்றி பிடித்துக் கொண்டால் நாளை கியாமத்தில் இரண்டு இந்த உள்ளங்கையை அந்த கையை ஒன்று சேர்த்து சொன்னார்கள், என்னோடு நீ இப்படி இருப்பாய் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நசீபாக்கி தந்தல்வானாக.
ஆமீன் ஆமீன் ஆமீன்
கண்ணியத்திற்குரியவர்களே, செய் கேட்ட செய்திகள் தான் ஞாபகப்படுத்துகின்றேன். இந்த மாணவர்கள் எல்லாம் இன்று பரிசு வாங்குவதற்காக வந்திருக்கின்றார்கள். அன்பு மாணவர்களே, நல்ல முறையிலே நீங்கள் உலகத்தில் இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும். நபியின் மீது அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். நபியின் மீது அதிகம் ஸலவாத் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எந்த நபி நேரமும் நபியை பற்றி தான் இஷ்குள்ள மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தருவானாக, ஆஷ்கீன்களாக ஆக்கி வைப்பானாக.
ஆமீன் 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 சொல்றேன், ஆமீன் சொல்லுங்க.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ் ஹதரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு பிரயாணத்தில் போறாங்க. பிரயாணத்தில் போகும் பொழுது ஒரு ஊரில் தங்கின நேரத்தில் ஒரு வாலிபர் வருகின்றார். ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்கிறார் மூன்று நாட்களாக. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாலிபர் மீது அதிகம் அன்புடையவர்களாக இருந்தார்கள். நம்ம கூட ஒருத்தர் இருந்தாரு வைக்கிற போகும்போது ஏதாவது அன்பளிப்பு கொடுத்துட்டு போவோம். அந்த மாதிரி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, தம்பி உங்களுக்கு என்ன வேணும், நான் பெறப்படுறேன். அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், என் வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்குது, எனக்கு தேவை பால் கொடுக்கின்ற ஒரு ஆடு, அதை கறந்து வைப்பதற்கு ஒரு பாத்திரம், இது இருந்தா போதும் என் வாழ்க்கையை நான் ஓட்டிக்குவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகங்கள் சிவந்து விட்டது, கோவப்பட்டாங்க. என்ன வாலிபனே, மூசா நபியுடைய காலத்தில் ஒரு விவேகமான பெண்ணை போல நீ இல்லையே, அற்பமான விஷயத்தை நீ கேட்கின்றாயே என்று சொன்ன நேரத்தில் யா ரசூலுல்லாஹ் அந்த விவரத்தை சொல்லுங்க. சஹாபி கேட்கிறாங்க, அந்த வாலிபர் கேட்கிறார். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஹஜ்ரத் யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்ட்ட ஒவ்வொரு நேரம் துஆ கேட்பாங்க, யா அல்லாஹ் என் வாழ்நாளில் கடைசி முடிவை பைத்துல் முகத்தஸில் முடிக்க வேண்டும், அங்குதான் என்னை அடக்க வேண்டும். ஒவ்வொரு இடம் கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. ஆனால் நபிமார்கள் எந்த இடத்தினுடைய ரூ கைப்பற்றப்பட்டு விட்டதோ அந்த இடத்துல தான் நபிமார்கள் அடக்கணும். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஊரின் பக்கம் வந்தார்கள், அஜல் முடிந்தது, ரூ கைப்பற்றப்பட்டு விட்டது, அங்க அடக்கிட்டாங்க. மூசாவே, நீ அந்த ஊருக்கு போய் யூசுப் நபியுடைய கபரை தெரிந்து உடம்பை எடுத்து கொண்டு போய் பைத்துல் முகத்தஸில் நீ அடக்கி விட்டு வா என்று அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். யாருக்கு? யாருக்குங்க?
மூசா அலைஹிஸ்ஸலாம்.
மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஊருக்கு போய் தேடுறாங்க, ஒவ்வொருத்தரையா கேட்கறாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த கபர் எங்க இருக்குன்னு. யாருக்குமே தெரியல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருப்பிட்டாங்க, ஊருக்கு போயிடலாம். வரும்பொழுது ஒரு இறையனை பார்த்தாங்க, ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கபர் எங்க இருக்குது? நேரா போங்க, அரை கிலோமீட்டர்ல ஒரு குடிசை இருக்கும். அங்க ஒரு வயோதிகமான பெண், முன்னால் உண்ட மக்களுடைய சரித்திரம் அந்த பெண்ணுக்கு தெரியும். நேரா மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்க போனாங்க. அந்த பெண் தொழுதுட்டு இருந்துச்சு. சலாம் கொடுத்த உடனே சலாம் சொன்னாங்க.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய கபர் இங்க இருக்குதான்னு கேட்டாங்க. நீ யாரப்பான்னு கேட்டாங்க அந்த பெண்மணி. நான் தான் மூசா நபி. எதுக்கு நீ கேட்கிற? இல்ல, அல்லாஹ் யூசுப் நபி ஒவ்வொரு துஆ செய்தாங்க, என்னை பைத்துல் முகத்தஸில் தான் ரூஹை கைப்பற்ற வேண்டும், அடக்க வேண்டும். ஆனால் இங்கு அடக்கப்பட்டு விட்டது. அதனால் அந்த கபரை தெரிந்து அந்த உடம்பை எடுத்து கொண்டு போய் பைத்துல் முகத்தஸில் அடக்கி என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கின்றான். அப்ப அந்த பெண்ணு கேட்டாங்க, நீங்க யாரு? நான் மூசா. அப்படியா, நீங்க ஒரு நபி தானே? ஒன்று கேட்கிறேன், எனக்கு சொர்க்கம் வேணும். அந்த சொர்க்கத்தை எனக்கு வாக்களித்தால் அந்த கபரை நான் காட்டுறேன், எனக்கு கபரு தெரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனக்கு நான் எப்படிமா சொர்க்கத்தை நான் கொடுக்க முடியும்? உங்களுக்கு கொடுத்தது யாரு? கட்டளையிட்டது ரப்பு தானே, அந்த ரப்புட்ட நீ கேளுங்க. அது மட்டுமல்லாமல் மூசாவோடு நான் கேம அந்த சொர்க்கத்தை நான் இருக்க வேண்டும். அல்லாட்டு கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த பெண் இப்படி கேட்கிறாங்களே என்னன்னு. அல்லாஹ் சொன்னா உண்மைதான், யாருக்கு அந்த கபரு தெரியாது, இந்த பெண்ணுக்கு தான் தெரியும், வயோதிகமான பெண்ணுக்கு தெரியும். அதனால் அந்த பெண்ணுக்கு சொர்க்கத்தை கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் வாக்களித்தான். மூசா நபியோடு இருக்கவும் அல்லாஹ் வாக்கியத்தை வழங்கினான் என்ற செய்தி போய் சொல் என்று மூசா நபிக்கு சொன்ன நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்கின்றார்கள். அந்த கபரை காட்டினார்கள். பிறகு அவர் அந்த உடம்பை கொண்டு போய் பைத்துல் முகத்தஸில் அடக்கினார் என்று நமக்கு தாரீகில் எழுதுகின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இதைத்தான் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். அந்த பெண் ஒரு நபியை கண்டவுடன் என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்க? சொர்க்கம் வேணும்னு கேட்டாங்க. அற்பமான விஷயத்தை கேட்கல. அதனால கண்ணியத்திற்குரிய அன்பு சிறார்களே, மாணவ கண்மணிகளே, உலகத்தில் வாழ்வது ஒரு முறைதான். அந்த ஒரு முறையும் நாம் ஆசிரியர்களாக இருக்க வேண்டும், நபியின் மீது இஸ்குள்ளவராக இருக்க வேண்டும், நபியிடத்தில் ஒவ்வொன்றையும் நாம் கேட்க வேண்டும். கண்டிப்பாக நபி நமக்கு சொர்க்கத்தை வாங்கி தருவார்கள், நபி நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை வாங்கி தருவார்கள், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த மாணவ கண்மணி கண்மணிகளுக்கு அல்லாஹ் உயர்ந்த இல்மை தந்தல்வானாக, உயர்ந்த சன்மானத்தை இம்மை மட்டுமல்ல மறுமையிலும் அல்லாஹ் வழங்கிடுவானாக.
ஆமீன். ஆமீன்.
இதற்கு ஏற்பாடு செய்த எங்களுடைய பாசத்துக்கு உஸ்தாத்மார்கள், பல் மதரசாவுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை தந்தல்வானாக.
ஆமீன்.
இந்த மீலாது விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய பெரியார்கள், தாய்மார்கள், உலமாக்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் பாவங்களை மன்னித்து உயர்ந்த அந்தஸ்தையும் மேலான பாக்கியத்தையும் நாளை நபியோடு வாழக்கூடிய உன்னதமான உயர்ந்த அந்தஸ்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக என்று நான் துஆ செய்தவனாக வாக்கு வாய்ப்பளித்த ரப்புல் ஆலமீனுக்கும் அதே போன்று இந்த மஹ்தூமியா அரபிக்கல்லூரியுடைய பேராசிரியர்கள் நிர்வாகிகளுக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் கைரத்தாரைன், அல்லாஹ் உயர்ந்த கூலியை வழங்குவானாக என்று துஆ செய்து என் உரையை முடிக்கின்றேன்.
ஆமீன்.
வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.